ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல உலக மூத்த குடிமக்கள் தினம் அப்படிங்கிறதுனால மூத்த குடிமக்களினுடைய அறிவுரையை இங்க நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். இதை கேட்கறதுக்கு முன்னாடி மனசை நிலைப்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். இது வந்து ஆத்மார்த்தமான மூத்தோர்களினுடைய அனுபவ அறிவுரைகள். உன்னை வாழ்த்த மனமில்லாதவர்கள் இருப்பார்கள், அவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் போ. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசா பாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்ற கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம் தான் குரு. அனைவருக்குமே அனுபவம் தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரவர்கள் அந்தந்த வேஷத்தை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. அதுபோல் இயற்கையின் சுபாவங்களைப் போல் மனித இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும். நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக் கொண்டு வாழ பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னையும் திருத்திக் கொள்ளலாம்.
இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவர் உன்னோடு தான் இணைந்தே இருப்பார். நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. நடக்கப் போவது எதுவும் நிற்கப் போவதும் இல்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பது என்பது சிரமம் இல்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். இந்த பதிவை பத்திரப்படுத்தி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பொறுமையாக மீண்டும் மீண்டும் கேட்கலாம். ஒவ்வொரு வரிகளும் வைர வரிகள். இவை அனைத்தையும் இப்ப நம்ம முகநூல்ல பதிவிட்டிருந்தோம் அப்படின்னா இதை படிக்கிறதுக்கு பொறுமை இருக்காது. நம்ம ரீட் மோர் அப்படின்னு வந்தாலே சில விஷயங்களை பார்க்க கூட மாட்டோம், ஏதோ பேஜ் பேஜா போகுதுன்னு. அதுக்கெல்லாம் நமக்கு இப்ப நேரம் இல்லை இயந்திர வாழ்க்கையில. ஆனா இது போகும்போது அப்படியே மடமடமடன்னு கேட்டலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்து பதிவுல நிறைய விஷயங்கள், பொன்னான கருத்துக்கள், வைர வரிகள். இதை நம்ம காது கொடுத்தாவது கேட்கறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். கண்டிப்பா படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்றதுனாலதான் அட்லீஸ்ட் இதை நம்ம பதிவிடுவோம், இந்த பதிவை கேட்கிறவங்க கேட்கட்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்கேன். இந்த பதிவை கேட்கிறவங்க பிடிச்சிருந்தா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. உங்கள் வீட்டுல வயதானவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் அதை போட்டு காட்டுங்க. இந்த வரிகள் நூத்துல ஒருத்தரையாவது பக்குவப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதாவது இந்த காலகட்டத்துல நம்ம நிறைய செய்திகளை பாக்குறோம். பெற்ற தாய் தந்தைய சுமையாக கருதி தெருவுல வீசி எறிஞ்சிட்டு போறாங்க. வீட்டுல வந்து கழிவறையில போட்டு பூட்டி வைக்கிறாங்க. உணவே கொடுக்காம அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. விஷம் கொடுத்து அவங்களே கொல்றாங்க. ஊர் தெரியாத இடத்துல ஊர்ல கொண்டு போய் நடுவுல விட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். அநாத ஆசிரமத்துல சேர்த்துறதுன்றதாவது ஒத்துக்கக்கூடிய விஷயம். ஆனா அதுக்கும் மேல பல பல்வேறு கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி காலகட்டத்துல பெரியவர்களுக்கு, நாமளும் நாளைக்கு மூத்தவர்கள் தான், நம்ம இப்பவே இதெல்லாம் கேட்டு நம்ம ஒரு மனதை பக்குவப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாளை வாழ்க்கைங்கிறது நமக்கு ரொம்ப சுமையா இருக்காது. இறுதி வாழ்க்கை சுகமாக இருக்கும். அதனால இந்த பதிவை கேட்டுட்டு பொறுமையா திரும்ப திரும்ப கேட்டு மனசை தெளிவுபடுத்திக்கிட்டு வாழ்க்கைய வாழ கத்துக்கணும், மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இப்ப இருக்கிற காலகட்டமே இந்த மாதிரி இருக்குன்னா இன்னும் நாம மூதாதையர்களானா நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம செய்தி மூலமா படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அது ஒரு செய்தியா கடந்து போயிடுறோம். நாளைக்கு நாமளும் மூதாதையர்கள் தான், நமக்கு இந்த இதை விட கொடூரமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலும் அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. ஆனா இப்பவே இந்த பதிவை கேட்டு கேட்டு தெளிவடைந்து மனதை பக்குவப்படுத்தி வாழ்ந்தா வரும் காலம் நம்ம வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.